எத்தனையோ சேனல்கள் போட்டி போட்டு பல புது சீரியல்களை கொண்டு வந்தாலும் சன் டிவிக்கு ஈடாக எந்த ஒரு சேனலுமே வர முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு சன் டிவில தரமான கதையை வைத்து மக்களின் ஃபேவரட் சேனலாகவும் மாறிவிட்டது. அதனால கிட்டத்தட்ட காலை மற்றும் மாலை என பதினெட்டு சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. அப்படி ஒவ்வொரு சீரியல்கள் முடியும் தருவாயில அடுத்து புது சீரியல்களை புதுசு புதுசா இறக்குறாங்க. அந்த வகையில சமீபத்துல சன் டிவில புகுந்து ஆட்டம் போடும் புத்தம் புது நான்கு சீரியல்கள் மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அது என்ன சீரியல்கள், எப்படி மக்களை கவர்ந்திருக்கிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா malli serial. இந்த நாடகம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபது எபிசோடுகள் முடிந்த நிலையில டிஆர்பி ரேட்டிங்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இந்த சீரியல் ஒளிபரப்பாகிறது. அடுத்தது lakshmi serial. கல்யாணம் ஆனாலும் தன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய நினைக்கும் லட்சுமி வாழ்க்கைக்குள்ள செல்வம் நுழைகிறார். ஆனால் பேராசையும் பணத்தாசையும் பிடித்த செல்வம் குடும்பத்தில் உள்ள அம்மா, அக்கா லட்சுமிய சந்தோஷமா வாழ விடாமல் பல சதிகளை செய்யறாரு. இதுதான் இந்த நாடகத்தோட கதையா அமைஞ்சிருக்கு. அடுத்தது அனாமிகா. கிட்டத்தட்ட இந்த நாடகம் சன் டிவில ஒளிபரப்பாகி வரும் singapennae serial போன்ற கதையை போலதான் இருக்கு. அடுத்தது மருமகள். ஆரம்பிச்ச கொஞ்ச நாளிலே இந்த நாடகம் டிஆர்பி ரேட்டிங்ல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இதே போலதான் ethirneechal serial நுழைந்த கொஞ்ச நாளிலேயே டிஆர்பி ரேட்டிங்ல சிம்ம சொப்பனமா இருந்துச்சு. அதே போல இந்த நாடகம் மக்களின் பேராதரவை பெற்று வருகிறது. அடுத்தது இன்னும் ஆடுகளம் என்ற சீரியல் வர இருக்கிறது. இதுல முக்கிய கதாபாத்திரத்துல anbae va சீரியலில் ஹீரோயினாக நடித்த டெல்னா மற்றும் விஜய் டிவியில் வந்த மௌனராகம் இரண்டாம் பாகத்துல நடித்த ஹீரோவும் கமிட் ஆகி இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.